ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஆமா, சும்மா எப்படி இருப்பீங்க? தமிழ்நாட்டுல எவ்வளவு பெரிய ஆட்சி நடந்துகிட்டு இருக்கு, எந்த கொம்பனாலும் குறை சொல்ல முடியாத ஆட்சி நடந்துகிட்டு இருக்கு. அப்ப சௌக்கியமா தானே இருப்பீங்க மக்கள் எல்லாரும். அதனால அதுலயும் பாத்தீங்கன்னா இப்ப சமீபத்துல வந்து சில மக்கள் வந்து என்கிட்ட வந்து சொன்னாங்க, என்னன்னா இந்த செவிலியர் இருக்காங்கல்ல, மருத்துவத்துறையில பணிபுரியிற நர்ஸ் எல்லாம் இருக்காங்கல்ல, அவங்க சொன்னாங்க, எப்படி தம்பி சூப்பரான ஆட்சி நடந்துகிட்டு இருக்கு தம்பி, எங்களுக்கெல்லாம் வந்து பணியே கொடுக்கல தம்பி, சும்மா வேலை பார்த்துட்டு இருக்கோம் தம்பி, நாங்க சம்பளம்லாம் ரொம்ப கம்மி தம்பி, ஆனாலும் மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து நல்ல எந்த கொம்பனாலும் குறை சொல்ல முடியாத ஆட்சி நடத்திட்டு இருக்காங்க தம்பி, நாங்களும் போராடிக்கிட்டே இருக்கோம் தம்பி, ரோட்ல நின்று போராடிக்கிட்டே இருக்கோம், எங்களை அடிச்சு துன்புறுத்தி அரெஸ்ட் பண்ணி வண்டியில ஏத்துறாங்க தம்பி அப்படின்னு சொன்னாங்க. அப்படியா அப்படின்னு நினைச்சிட்டு அடுத்து வந்து பார்த்தா ஆசிரியர்கள்ட்ட வந்து, ஆசிரியர்கள் அப்படின்னு கேட்டா, சார் என்ன சார் எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்க? ஆமா தம்பி, திமுக ஆட்சியில வந்து மு க ஸ்டாலின் அரசோட ஆட்சியில ரொம்ப எந்த கும்பனும் சொல்ல முடியாத குறை சொல்ல முடியாத ஆட்சி வந்து நடந்துட்டு இருக்கு தம்பி. நாங்க எல்லாருமே இடைநிலை ஆசிரியர் எல்லாருமே வந்து ஓய்வூதிய இது சரிசமமான ஊதியம் கேட்டோம் தம்பி. அதை வந்து தர்றோம்னு சொல்லி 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 எங்களை ரோட்ல நின்று நார் அடிச்சு அடிச்சு கையை உடைச்சு அரெஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க தம்பி. அதனால சூப்பரான ஆட்சி நடந்துட்டு இருக்கு தம்பி, எந்த கொம்பனும் குறை சொல்ல முடியாது தம்பி அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் சரின்னு சொல்லிட்டு பஸ்ஸுல போகையில டிரைவர்கிட்டையும் கண்டக்டர்கிட்ட கேட்டேன், ஆனா என்னென்ன எப்படின்னு போகுது உங்களுக்கு இந்த அரசாங்கம் நல்லா இருக்கா? ஏன் தம்பி கேட்கறியா, எங்களுக்கு ஓய்வூதிய திட்டம் பல ஓய்வூதிய திட்டம் தரோம்னு சொல்லி எங்களுக்கு இதுல அறிக்கையில தேர்தல் அறிக்கையில எல்லாமே கொடுத்தாங்க தம்பி. அதெல்லாம் நம்பி நாங்கள் ஓட்டு போட்டோம் தம்பி. அதனால வந்து ஸ்டாலின் அவர்கள் வந்து எங்களுக்கு வந்து குறை சொல்ல முடியாத ஆட்சியை கொடுத்துட்டு இருக்காங்க தம்பி. நாங்களும் போராடி போராடி பார்த்து எங்களுக்கும் வேற வழியில தம்பி, சாகர தவிர வேற வழியில தம்பி, அந்த மாதிரி தம்பி இங்க அந்த நிலைமை போயிட்டு இருக்கு தம்பி அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி அதுக்கப்புறம் சரி போதும்னு சொல்லிட்டு தம்பி படிக்கிற பள்ளிக்கூடத்தை தம்பிகிட்ட கேட்டேன், என்ன தம்பி பண்ண? ஆனா என்னன்னே பள்ளிக்கூடத்துல ஒரு பாத்ரூம் இல்ல, ஒரு வசதி இல்ல, டீச்சர் போட மாட்டேங்கிறாங்க, டீச்சருக்கெல்லாம் நாங்க பேரண்ட்ஸ் இதுல இருந்து பெற்றோர் சங்கத்துல இருந்து சம்பளம் கொடுத்துக்கிட்டு இருக்கோம், அதனால வந்து எந்த குறையும் சொல்ல முடியாது இந்த ஆட்சியில. முதல்வர் மு க ஸ்டாலின் வந்து அற்புதமான ஆட்சி நடத்திட்டு இருக்காங்கன்னு ஒரு பிரச்சனையும் இல்லைன்னு வந்து அந்த தம்பி சொன்னாப்படி. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நம்ம எங்க ஊர்ல வந்து தூய்மை பணியாளர்கள் வந்தாங்க. அந்த அக்கா எப்பவும் வருவாங்க, வாரத்துல ஒரு நாள் வருவாங்க. எப்படி போகுது, நல்லா இருக்கா உங்களுக்கு, எப்படி சம்பளம்லாம் கரெக்டா கொடுக்குறாங்களா, எந்த கொம்பனாலும் குறை சொல்லாத முடியாத ஆட்சி வந்து மு க ஸ்டாலின் நடத்திட்டு இருக்காங்க அப்படின்னு. அட ஏன் தம்பி நீங்க வேற, நாங்களும் ரோடு ரோடா வீதி வீதியா நின்று போராடிக்கிட்டே இருக்கோம் தம்பி, ஒரு இதுவும் இல்லை தம்பி, தனியார் கொடுக்க போறாங்க, எங்களுக்கு சம்பளம் கிடைக்கல, சோத்துக்கு வழி இல்லாம அது இருக்கா. ஆனா இருந்தாலும் மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து திமுக அரசு வந்து எந்த கொம்பனாலும் குறை சொல்ல முடியாத ஆட்சி தான் தம்பி நடந்துகிட்டு இருக்கு, கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதனால வந்து எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை தம்பி, போங்க தம்பி அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நம்ம கிராமங்கள்ல வந்து ஊராட்சி அலுவலர்கள் இருப்பாங்க. அவங்க வந்து என்னங்க ஒரு வேலையும் நடக்க மாட்டேங்குது, ஏதாவது பண்ணி கொடுங்க, எங்க ஊர்ல எல்லாம் தண்ணி வரலங்க அப்படின்னு சொன்னா, தம்பி எந்த கொம்பனும் குறை சொல்ல முடியாத ஆட்சி நடக்குது தம்பி, எங்களுக்கு சம்பளமும் ஒழுங்கா வரதில்ல தம்பி, ஊதியம் ஒழுங்கா தர வரல தம்பி, நாங்க அதனாலதான் சென்னையில வந்து கடந்த 4-5 நாளா போராடிக்கிட்டு இருக்கோம்னு சொல்லி அவர் வந்து சொல்றாரு. அப்படி இருந்து அவர் என்ன சொல்றாருன்னா, எந்த கொம்பனும் இந்த ஆட்சியை குறை சொல்ல முடியாது தம்பின்னு சொல்லி அவரும் சொல்றாரு. ஆனா முதலமைச்சரே, இருக்கிற எல்லா இடத்துலயும் விவசாயத்துல இருந்து அவ்வளவு போராட்டம், நீங்க சொன்ன வாக்குறுதி எதுவும் நிறைவேற்ற, ஆனாலும் எந்த கொம்பனாலும் உங்க ஆட்சியை குறை சொல்ல முடியாது. ரொம்ப சந்தோஷம் முதல்வரே, நீங்க வாழுங்க, வாழ்ந்துகிட்டே இருங்க. சரி அப்படியும் பார்த்தாலும் சரி கோயில் பக்கம் போய் பக்தர்கிட்ட கேட்போம் பார்த்தா அந்த பக்தர் என்ன சொன்னா, தம்பி என்ன தம்பி எந்த கொம்பனும் குறை சொல்ல முடியாத ஆட்சியில நாங்க விளக்கு கூட ஏத்த முடியல தம்பி, வீட்டுல விளக்கு ஏத்தினா கூட அரெஸ்ட் பண்றாங்க தம்பி, கோயில பூரா இடிக்கிறாங்க தம்பி, மக்கள் வாழ்றதுக்கு கூட இந்த ஊர்ல வந்து அருகதை இல்லாம இருக்கு தம்பி. தமிழ்நாடு எதுல இங்க தமிழ்நாடு எதை நோக்கி போயிட்டு இருக்கு தம்பி? தீவிரவாதம், கஞ்சா, போதை, கள்ளச்சாராயம், ஒயின் ஷாப்ல தண்ணியை வித்து வித்து இருக்கிற எல்லாம் கொண்டுகிட்டு இருக்காங்க. பள்ளி மாணவர்கள் எல்லாம் போதையில வந்து செத்துக்கிட்டு இருக்காங்க. ஆனாலும் எந்த கொம்பனாலும் குறை சொல்ல முடியாத ஆட்சி தான் நடந்துகிட்டு இருக்குன்னு சொல்லி அவங்களும் சொன்னாங்க. அதனால வந்து தலைவர் மு.க. ஸ்டாலின் அவர்களே, நீங்க அற்புதமான ஆட்சி நடத்துறீங்க. உங்க முடிவு காலம் வரப்போகுது, மக்கள் எல்லாருக்கும் தெரியுது. அரசு ஊழியர்கள் அனைவரும் உங்களுக்கு சேர்ந்து ஆப்பு வைப்பாங்க. நன்றி, வணக்கம். நீங்க வந்து எல்லாரும் ஊழியர்களா இருந்தாலும் சரி, மக்களா இருந்தாலும் சரி, நல்லா படிச்சவங்க, திருடர்கள் கையில வந்து இந்த நாட்டை கொடுக்காம நல்லவர்கள் கையில நாட்டை கொடுங்க. நன்றி, வணக்கம்.